கண்டுபிடியுங்கள், உங்களை காட்டி கொடுப்பவர் யார், காத்து கொள்பவர் யார்? இன்றே கண்டுபிடியுங்கள். யார் உங்களை காட்டி கொடுப்பார், யார் உங்களை காத்து கொள்வார்? இன்றைய நற்செய்தியில் மிக அருமையாக இயேசு சுட்டி காட்டுகிறார். யார் நம்மை காட்டி கொடுப்பார்? ஒரு சமூகம் அழிகிறது என்றால், ஒரு குடும்பம் கெட்டு போகிறது என்றால், வளர்ச்சி பாதையிலிருந்து குன்றி போகிறது என்றால், அதற்கு மொத காரணம் யார் தெரியுமா? யார்? உடன் பிறந்த உறவுகளை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நீங்கள் வரலாற்றை தொடக்கத்திலிருந்து எடுத்து பார்த்தீர்கள் என்றால் எதிரியை கூட நம்பிவிடலாம், ஆனால் உடனிருந்து குழிபறிக்கின்ற துரோகியை நம்பக்கூடாது என்று சொல்வார்கள். நான் குருப்பட்டம் வாங்கி பெங்களூர் குருமடத்தில் திருத்தொண்டனாக வெளியே வருகிறேன். அந்த பங்கில், இதை போல் ஒரு பங்கில் 3 மாதங்கள் பணி செய்ய சென்றிருந்தேன். எனக்கு அத்தனை அறிவு கிடையாது. மறை மாவட்டத்திற்கு வரும் முன்பாக ஒரு பெரியவர் வந்து என்னை சிலுவை அடைந்து, சாமி நீங்கள் நல்லா இருக்கணும், ஆனால் ஒன்றில் கவனமாக இருக்கணும். நீங்கள் நல்லா இருக்கணும், ஆனால் நீங்கள் ஒன்றில் மட்டும் கவனமாக இருங்கள். என்னதுப்பா சொல்லுங்க. அப்போ அந்த பெரியவர் சொன்னார், உங்களுடைய சொந்த குருகுலத்தோடு கவனமாயிருங்கள். எப்படி குருகுலம்? நீங்கள் சாமியாக போறீங்க, இனி குருக்கள் மத்தியில் குடும்பமாக இருக்க போகிறீர்கள். உங்கள் குருத்துவத்திற்கு முதல் எதிரி யார்தான்? குருக்கள் தான் என்று என்னிடம் சொன்னார். இது பழைய ஏற்பாட்டில் வரும். உனக்கு தடைகளாக உன் சொந்த குருகுலமே, நாட்டினரே, சொந்த குடும்பமே உனக்கு இடரலாய் இருப்பார்கள். ஆம், அன்பின் சொந்தங்களை கண்டுபிடியுங்கள். நம்மை காத்து கொள்பவர் நம் இறைவன். இறைவனைப் போல நம்மை கட்டி காத்து கொள்பவர் இன்றைய உறவுகளா, அல்லது இன்னும் நம் வளர்ச்சிக்கு தடையாக நாம் சீரழிந்து போக வேண்டும் என்று இன்னும் நம்மை தடுமாற காட்டி கொடுப்பவர்களா? உண்மையான உறவை, காத்து கொள்ளும் உறவை நாம் கட்டி காத்து கொள்வோம். ஆமென்.